Welcome to Tractor Vandi channel. இந்த டிராக்டர் மாடல் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஜாண்டியரில் ஐம்பத்தி ரெண்டு பத்து four wheel drive, heavy tractor, heavy H P category. இதுக்கு சர்வசக்தி ரொட்டாவேட்டரில் செவன் ஃபீட் ரொட்டாவேட்டர், ஏழு அடி நாற்பத்தி எட்டு பிளேட் ரொட்டாவேட்டர் டெலிவரி எடுத்திருக்காங்க. இந்த ரொட்டாவேட்டர் வந்து பிளேடுக்கும் மேலே ஃப்ரேமுக்கும் கேப் அதிகமான மாடல்னு சொல்கிறாங்க. மண் பிடிக்காத ரொட்டாவேட்டர்னு கூட சொல்கிறாங்க. இது ஹெவி டாப்லிங் போட்டு பின்னாடி நாலு ஸ்ப்ரிங்கு போட்டு பாடி ஆறு எம்எம் போட்டு பின்னாடி டோர் வந்து நாலு எம்எம் போட்டு மல்டி ஸ்பீடு கியர் பாக்ஸ் போட்டு ஸ்பேர்ஸ் எல்லாம் லோக்கலில் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கியர் பாக்ஸுக்கு டெலிவரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து பர்ஃபார்மன்ஸ் ஓட்டி பார்த்துட்டு போயிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணுறேன். நீங்கள் எத்தனை ஹெச்பி டிராக்டர் வச்சுருந்தாலும் சரி, அத்தனை ஹெச்பி டிராக்டருக்கு சர்வசக்தியில் ரொட்டாவேட்டர் இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.